ராமசாமி பேசுங்க.
அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
கேட்கல அண்ணே, நம்ம இதுல கலந்து கொண்டு நம்ம எல்லா நண்பர்களும் நல்ல நல்ல கருத்துக்களை சொல்லிட்டு இருக்காங்க. உண்மையில பாராட்டத்தக்க விஷயம். இருந்தாலும் நம்ம நண்பர்களுக்கு எல்லாத்துக்குமே, நம்ம இயக்கத்துல இருக்கிற எல்லா நண்பர்களுக்கும் நம்ம ஒரு விஷயத்தை வந்து புரிய வைக்க வேண்டிய கட்டாயம் நம்ம எல்லாருக்கும் இருக்குண்ணே. அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் வந்து அண்ணா என்னோட சீனியர் இருந்தாலும் நான் எனக்கும் வயசு இப்ப 60 ஆயிருச்சு. நானும் அதிமுக என்ற இந்த மாபெரும் விருட்சகத்தில் புரட்சித் தலைவர் என்ற மாமனிதனை ஏற்றுக்கொண்டு நேசித்துக் கொண்டு இந்த இயக்கத்துக்குள்ள வந்தவன். நான் 1980லயே புரட்சித் தலைவருடைய இந்த இயக்கத்துல நான் வந்து ஒரு இளைஞரணி ஒன்றிய செயலராக இருந்தவன். புரட்சித் தலைவரோட அரசியல் பயணத்தில் நம்ம இருந்தவங்க நம்ம எல்லாருமே இருந்தவங்க. நீங்க எங்களோட சட்டமன்ற உறுப்பினராக, நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்து எங்களுக்கு எல்லாம் வழிகாட்டியாக இருந்த ஆட்கள். ஏன்னா நம்ம தொண்டர்கள் வந்து இப்ப நம்ம எல்லாரும் ஒன்றிணையணும் அப்படிங்கிற ஒரு முடிவுல தான் நம்ம எல்லாரும் பேசுறோம். இப்ப குறிப்பா இங்க வந்து பேச வர்றவங்க அந்த கருத்துல மட்டும் மையமா பேசினா நல்லா இருக்குங்கிறது என்னுடைய கருத்து. ஏன்னா சில நண்பர்கள் வந்து ஜெயலலிதா வந்து யாரோ கொன்னுட்டாங்க வச்சுட்டாங்க ஒன்று தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த நண்பர்களுக்கு அனைவருக்கும் நான் சொல்லிக் கொள்வது என்னன்னா, நீங்க வரலாறு படிங்க. வரலாற்றுல வந்து ஒரு தெளிவான விஷயம் என்ன இருக்குன்னு கேட்டீங்கன்னா, எல்லா மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட தலைவர்கள், மக்களால் நேசிக்கப்பட்ட தலைவர்கள், மக்களால் விரும்பப்பட்ட தலைவர்கள், அது முடியாட்சி காலத்திலும் சரி, அவங்க நேச்சராவே இறந்திருந்தா கூட யாரோ ஒருத்தர் அவங்களை கொலை செஞ்சுட்டாங்க, இப்படித்தான் வரலாறே பேசுகிறேன். நான் பல தலைவருடைய வரலாற்றை படித்திருக்கிறேன், அதை நான் பார்த்திருக்கிறேன். கடைசியில் முடிக்கிற போது இது சந்தேகத்திற்குரிய மரணமாக இருக்கிறது என்று அந்த மக்களால் பேசப்பட்டது அப்படின்னு சொல்லி தான் முடிக்கிறாங்க. அது ஒரு பக்கம். ஆனா முடியாட்சி காலத்துக்கு பிறகு முடிஞ்சு குடியாட்சி காலம் வந்த பிறகு கூட மக்களால் நேசிக்கப்பட்ட மாபெரும் தலைவனாக, தமிழர் தலைவனாக விளங்கிய பேரறிஞர் அண்ணா அவர்கள் மரணம் அடைந்த போது கூட, அண்ணா அவர்கள் ஆபரேஷன் செய்துவிட்டு வந்த பிறகு அவர்கள் கம்ப்ளீட்டா ரெஸ்ட் எடுக்கணும், அவங்க வந்து வெளியே வரக்கூடாதுன்னு சொன்ன போது அன்றைய முதலமைச்சராக, அன்றைய பொதுப்பணித்துறை அமைச்சராக இருந்த கலைஞர் கருணாநிதி அவர்கள் பல மேடைகளிலே பேச அழைத்து சென்றார்கள். அதன் காரணமாகத்தான் அண்ணா அவர்களை இறந்தார்கள். எனவே கருணாநிதி தான் அண்ணாவை கொன்று விட்டார் என்று நாங்கள் எல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கிற போது ஒரு வதந்தியை கிளப்பி விடுவார். நாங்களெல்லாம் அதை நம்பிக்கொண்டு ஒருவேளை இப்படித்தான் இருக்குமோ, அண்ணாவை இவர் தான் கொன்று விட்டாரோ என்று. இதுவும் பைத்தியக்காரத்தனம் என்பதை காலம் கடந்து நாங்கள் உணர்ந்து கொண்டோம். ஏன் அதை பிறகு புரட்சி தலைவர் அவர்கள் மரணமடைந்தார்கள். மக்களால் மிகவும் நேசிக்கப்பட்ட ஒரு தலைவன், உலகத்திலேயே மக்களால் நேசிக்கப்பட்ட தலைவன் என்று சொன்னால் அது புரட்சி தலைவர் தான். அவர் இறந்த போது நம்முடைய முன்னாள் முதலமைச்சராக இருந்த அன்பு மரியாதைக்குரிய ஜெயலலிதா அம்மையார் சொன்னார்கள், ஜானகி அம்மையார் அவர்கள் மோரிலே விஷம் கலந்து கொடுத்து எம்ஜிஆரை கொன்று விட்டார்கள் என்று சொன்னார்கள். ஆனால் மக்கள் அந்த கருத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை, அது வேறு விஷயம். ஆனால் அந்த கருத்தை ஆணித்தரமாக ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் பேசினார்கள். அது மட்டுமல்ல, இன்னொன்றையும் சொன்னார்கள். அன்பு மரியாதைக்குரிய அண்ணன் முத்துசாமி அவர்கள் அவருடைய தந்தையார் சமாதிக்குள்ளே பல லட்சக்கணக்கான ரூபாயை பதுக்கி வைத்திருக்கிறார்கள் என்றெல்லாம் கூட அறிக்கை விட்டார்கள். இந்த செய்தியை நான் அன்றைய ஜெயலலிதா அம்மையார் கூட ஆதரித்த கருப்பசாமி பாண்டியன், KKSR, அண்ணன் திருநாவுக்கரசு போன்றவர்களோடு இருந்தவர்களில் நானும் ஒருவன். நான் இதை பார்த்து கேட்டேன், இதெல்லாம் அசிங்கமாக இல்லையா, இப்படி அறிக்கை விடுவது ஒரு தலைமைக்கு தகுதிதானா என்று கேட்டேன். அவர்கள் எல்லாம் சொன்னார்கள், இப்படி எல்லாம் சொன்னால்தான் நாம் பெரும் முதலிடத்திற்கு வர முடியும், ஆகவே மக்களை இப்படி சொல்லித்தான் திசை திருப்ப வேண்டும் என்று சொன்னார்கள். சரி, இது உங்களுடைய அரசியலில் இது நியாயமாகவும் ராஜதந்திரமாக இருக்கலாம். என்னை பொறுத்தவரை இது ஒரு கோழைத்தனமான முடிவு என்றுதான் நான் சொல்வேன். இருந்தாலும் நான் ஜெயலலிதா அம்மையாரைத்தான் ஆதரிக்கிறேன். ஆனால் அரசியலில் அவர்களால் மட்டும்தான் இந்த கட்சியை வழிநடத்தி செல்ல முடியும் என்ற ஒரே நோக்கத்திற்காக நாம் அவர்களை ஆதரித்தோம். ஆனால் தேர்தலுக்கு பிறகு ஜானகி அம்மையார்களிடத்திலே போய் தொண்டர்கள் சொல்லுகிற போது அந்த அம்மையார் சொன்னார்கள், அவர்கள் நினைத்திருந்தால் என் கணவனை நான் தான் விஷத்தை கொண்டு கொன்றேன் என்று சொன்ன இந்த ஜெயலலிதாவோடா என் கட்சியை சேர்ப்பது என்று அவர்கள் ஒரு வார்த்தை சொல்லியிருந்தால் அன்றைக்கு அந்த கட்சி இணைந்திருக்கவே இணைந்திருக்காது. அந்த அம்மையார் அவர்கள் அவள் என்ன வேண்டுமானாலும் சொல்லிவிட்டு போகட்டும், என் கணவன் ஆரம்பித்த இந்த இயக்கம் ஒன்றாக இருக்க வேண்டும், நான் விலகிக் கொள்கிறேன் என்று சொன்னார்களே, அவர்கள் இன்றைக்கும் மக்களால் பூஜிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்களே இந்த தொண்டர்களால் என்றால் அவர்கள் விட்டுக் கொடுத்த அந்த தன்மை. ஆகவே தயவு செய்து அதிமுகவிலே தொடர்ந்து இருக்கிற தொண்டர்கள் நிச்சயமாக நான் சொல்கிறேன், யாரும் யாருடைய மரணத்திற்கும் பொறுப்பானவர்கள் அல்ல. மரணம் என்பது எல்லோருக்கும் சொந்தமானது, எல்லோருக்கும் வருவது. ஆனால் மக்களால் நேசிக்கப்படுகிற விரும்பப்படுகிற தலைவர்கள் இறக்கிற போது அதை ஏற்றுக்கொள்கிற மனப்பக்குவம் வராது. ஆகவே அது கொலை செய்யப்பட்டிருப்பார்கள். திட்டமிட்டு பிஜேபி செய்த சதி, சசிகலாவை இந்த இயக்கத்தை விட்டு வெளியேற்ற வேண்டும் என்று நினைத்த சதி திட்டத்தை அவர்கள் இன்றைக்கு அரங்கேற்றினார்கள். அந்த அரங்கேற்றம் மக்களுடைய கொண்டது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்றைக்கு அவர்கள் இந்த இயக்கம் ஒன்றாக இருக்க வேண்டும் என்றுதான் சொல்லுகிறார்கள். நீங்கள் சொல்லி இந்த கருத்தை நாடு முழுவதும் மக்களிடம் நெஞ்சங்கள் எல்லாம் இன்றைக்கு ஒளி சுடராக சுடர்விட்டுக் கொண்டிருக்கிற இந்த இயக்கம் ஒன்று பெற வேண்டும் என்று சொல்கிற கருத்தை சசிகலா அம்மையாரும் சொல்லுகிறார். எல்லோரும் ஒன்றாக இருங்கள், எல்லோரும் ஒன்றாக இருப்போம் என்றுதான் சொல்லுகிறார்கள். ஆகவே நாம் அவர்களையும் வரவேற்பதில் எந்த தவறும் இல்லை என்றுதான் என்னுடைய கணக்கு. நீங்களும் அதை பலமுறை வலியுறுத்தி விட்டீர்கள். சசிகலாவையும் சேர்த்துக் கொண்டுதான் இந்த இயக்கத்தை நடத்தி செல்ல வேண்டும். இந்த இயக்கத்திற்காக சசிகலா மட்டுமல்ல, இந்த இயக்கத்திற்காக உழைத்த தொண்டர்கள் யாராக இருந்தாலும் சரி, அவன் கடைகோடியில் இருக்கிற தொண்டனாக இருந்தாலும் சரி, அவனையும் இணைத்துக் கொண்டுதான் இந்த இயக்கத்தை நாம் வழிநடத்தி சென்றால்தான் தேர்தல் களத்திலே நாம் வெற்றி என்ற இலக்கை தொட முடியும் என்பதை நீங்கள் ஒருவர் தான் ஆணித்தரமாக தமிழ்நாடு முழுவதும் தொடர்ந்து குரல் கொடுத்துக் கொண்டு இருந்தீர்கள். பிஜேபி இல்லாத ஒரு கூட்டணி தான் மக்கள் மத்தியில் நமக்கு வெற்றி வாய்ப்பை கொடுக்கும் என்பதையும் ஆணித்தரமாக சொன்னீர்கள். ஆனால் அவர்கள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏற்றுக்கொள்ளாமல் நாங்கள் இதை செய்துதான் தீர்வோம் என்று சத்தியம் பண்ணிக்கொண்டு அவர்கள் களத்துக்கு வர ஆரம்பித்து விட்டார்கள். ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம், களம் அவர்களுக்கு சாதகமாக நிச்சயமாக அமையாது. ஆள் இல்லாத வீரர்கள் இல்லாத கோட்டைக்குள்ளே அண்ணன் KCPயின் தலைமையின் கீழ் நாங்கள் அணிவகுத்து அதிமுக என்ற கோட்டைக்குள்ளே தேர்தலுக்கு பிறகு நீங்கள் உங்கள் தலைமையில நாங்கள் அணிவகுத்து பின்னால வர அந்த கோட்டையில எவனும் இருக்க மாட்டான். நாம் தான் போய் கோட்டையை கைப்பற்ற போகிறோம். இயக்கம் வீழப்போவதில்லை. நாம் வீழ்ந்தாலும் புரட்சி தலைவரின் இயக்கத்தை வீழ விட மாட்டோம். அதை உயர்த்தி பிடித்தே தீர்வோம். அண்ணன் KCPயின் அதற்கு மட்டும் தொடர்ந்து உங்களுடைய குரலை உயர்த்திக் கொண்டே இருங்கள். தேர்தல் வந்துவிட்டது என்று கொஞ்சம் கூட நீங்கள் கவலைப்பட வேண்டாம். தேர்தல் முடிவுகள் இவர்களுக்கு பாடம் சொல்லும் ஒன்று அது என்பதை நாம் தெளிவாக தெரிந்து கொண்டோம். ஜாதியை உயர்த்தி பிடிக்கிறார்கள் என்று பல பல நண்பர்கள் சொன்னார்கள். உண்மை. நீங்கள் இந்த வேட்பாளர் அறிவிப்பிலே பாருங்களேன், உங்களுக்கு தெரியாதல்ல. புரட்சி தலைவர் காலத்திலே நாம் வந்து 1977 இருந்து வேட்பாளர் பட்டியல் அறிவிப்பை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். வேட்பாளர் பட்டியல் என்பது எப்படி இப்படி ஒரு வேட்பாளர் பட்டியலை அதிமுக அறிவித்து நான் சரித்திரத்திலே பார்த்ததில்லை. ஒரு வேட்பாளர் முக்குலத்தோர், ஒரு வேட்பாளர் கவுண்டர், ஒரு வேட்பாளர் வன்னியர், ஒரு வேட்பாளர் பறையர், ஒரு வேட்பாளர் தாழ்த்தப்பட்டவர், ஒரு வேட்பாளர் நாடார். இதான் அதிமுக அரசியல் வரலாற்றில் அதிமுக வேட்பாளர் பட்டியல் கேவலமாக இருக்கிறது. அதிமுக இப்படி ஒரு புரட்சி தலைவர், ஜாதி மதங்களுக்கு ஒரு அப்பாற்பட்ட தலைவன், இன்னைக்கும் அவரை எல்லா ஜாதிக்காரனும் கொண்டாடுகிறான், எல்லா மதத்துக்காரனும் கொண்டாடுகிறான் என்று சொன்னால் அவர் எந்த ஜாதிக்கும் சொந்தக்காரனாக இருந்ததில்லை. ஜாதிகளுக்கு அவர் இடம் கொடுத்ததே இல்லை. எந்த ஜாதியும் அவரிடத்திலே போய் நாங்கள் தான் இவ்வளவு அதிகமாக இருக்கிறோம், எங்களுக்கு இதை கொடுங்கள் என்று கேட்டால் அவர் அதை கொடுத்ததில்லை. நீங்கள் அத்தனை பேரும் பிற்படுத்தப்பட்டவர்கள், பிற்படுத்தப்பட்டவர்களுக்குரிய சலுகைகளை நான் உயர்த்தி தருகிறேன் என்று சொல்லி 30% 50% மாற்றி கொடுத்த இந்தியாவிலே ஒரு முதலமைச்சர் உண்டு என்று சொன்னால் அது புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் மட்டும்தான். அப்படிப்பட்ட ஒரு தங்க தலைவனுடைய இயக்கத்தை வீழ்ந்துவிட, சரிந்துவிட, அழிந்துவிட எங்களை போன்ற தொண்டர்கள் நிச்சயமாக விட மாட்டோம். உங்கள் தலைமையிலே நாங்கள் தொடர்ந்து இருப்போம், தொடர்ந்து அணிவகுப்போம். நீங்கள் என்ன முடிவெடுத்தாலும் சரி, ஒன்று மட்டும் தெரிந்து கொள்ளுங்கள், நான் சொல்வது உறுதியாக நடக்கும். அதிமுக என்ற கோட்டையை விட்டு இந்த புல்லுருவிகள் எல்லாம் ஓடி விடுவார்கள். நாம் தான் வெற்றி வீரர்களாக நாம் நுழைந்து உள்ளே செல்வோம். உங்கள் தலைமையிலே நிச்சயமாக நாம் கைப்பற்றுவோம், கைப்பற்றுவோம். அதை நாளைய வரலாறு நமக்கு சொல்லும் சொல்லும் என்பதை சொல்லி வாய்ப்பு கொடுத்த அண்ணன் அவர்களுக்கு வாழ்த்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இதுல இன்னும் ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த தலைமை கழகத்துல வேட்பாளர்களுக்கு ஒரு நேர்காணல் வந்து நடத்தினாங்க. அதை சொல்லி ஆகணும். அதாவது எனக்கு உள்ள நடக்கிற விஷயங்கள் வந்து எனக்கு தெரியும். வேட்பாளர் பட்டியல் என்பது 2-3 மாதங்களுக்கு முன்பே இந்த தொகுதிகளுக்கு எந்தெந்த தொகுதிகளுக்கு யார் யார் என்பதை வந்து முடிவு செஞ்சுட்டாங்க. 125 சட்டமன்ற உறுப்பினர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களோடு இப்ப பயணித்தவர்கள்ல குறைந்தது 100 பேருக்கு அந்த வாய்ப்புகளை வந்து இவங்க வந்து கொடுக்குறாங்க. அதிகபட்சம் போச்சுன்னா ஒரு 50 தொகுதிகளுக்கு மட்டும்தான் புது வேட்பாளர்கள். அதுவும் அந்த இப்ப கட்சி பொறுப்பு அந்த மாவட்டங்கள் பிரிச்ச பொழுது எல்லாம் போட்டாங்கல்ல, அந்த கட்சி பொறுப்புல இருக்கிறவங்களுக்கு தான் கொடுக்க போறாங்க. அப்ப வேட்பாளர் யார் என்று நிர்ணயம் செய்துவிட்டு அதற்கு பிறகு வேட்பாளர்களுக்கு அந்த கேட்பு மனு வாங்குறாங்க. சரி, எல்லோரும் கொடுக்குறாங்க. இது ஒருவேளை பல பேருக்கு தெரியும் நமக்கு கிடைக்குதா இல்லையான்னு. எல்லோரும் பணம் கட்டுறாங்க. 8000 பேர் பணம் கட்டுறாங்க. எதுக்காக அவங்க வந்து பணம் கட்டுறாங்க? நம்ம தலைமை கழகத்துக்கு செல்லணும், தலைவர்களை வந்து நம்ம பார்க்கணும், அவர்களிடத்துல நம்முடைய இருப்பை பதிவு செய்யணும், எதிர்காலத்துல ஏதேனும் நமக்கு ஒரு வாய்ப்புகள் வருகிற பொழுது நாம் பரிசீலிக்கப்பட வேண்டும் என்பதற்காக வந்து செய்யறாங்க. ஆனா இவங்க அதை எப்படி நடத்துனாங்க? காலையில 9 மணில இருந்து சாயந்தரம் 7-8 மணிக்குள்ள 8000 பேரை பார்த்து முடிச்சிட்டாங்களாம். அப்போ ஒரு மணி நேரத்துக்கு கிட்டத்தட்ட வந்து 1000 1500 பேர் அவங்க வந்து பார்த்திருக்கிறாங்க. 500 பேரை ஆட்டு மந்தைகளை போல ஒரு ஹால்ல கூப்பிட்டு உட்கார வச்சு 2 நிமிஷத்துக்கு நாங்க தலைமை யாரை அறிவிக்கிறோமோ அவர்களுக்கு நீங்க வந்து உழைக்கணும், பின்னாடி எல்லாரும் நல்லா வேலை செய்யுங்க, வந்ததுக்கு நன்றி, போயிட்டு வாங்கன்ட்டாங்க. அதுக்கு பிறகு ஒரு நாள் கழித்து தான் எடப்பாடி பழனிசாமி ஒரு அறிக்கை விடுறார். அதாவது தேர்தல்ல சீட்டு கேட்டவங்களுக்கு எல்லாம் உள்ளாட்சி மன்ற தேர்தல்ல வாய்ப்பு வழங்கப்படும். பாதி மாவட்டங்களுக்கு உள்ளாட்சி தேர்தல் முடிஞ்சிருச்சு.
பாதி மாவட்டங்கள்ல வந்து உள்ளாட்சி தேர்தல் முடிஞ்சிருச்சு, பாதி மாவட்டத்துக்கு தான் இன்னும் நடக்காம வந்து இருக்கு. நீங்க தினமலர் பத்திரிகையில கூட அது ஒரு செய்தியா கூட வந்திருந்தது. வெளியில வர எல்லோருமே பார்த்தீங்கன்னா இதை சொல்றதுக்கு எங்களை எதுக்கு ஏன் நேரா வந்து வர சொன்னீங்க, இதை நீங்க ஒரு அறிக்கையின் வாயிலாகவே தெரிவிச்சுட்டு போயிருக்கலாமே என்று. அதனால ஒரு காலகட்டத்துல கூட ஒரு கட்சியில 8000 பேர் சீட் கேட்டு இருக்கிறாங்கன்னா நிச்சயமா அந்தந்த பகுதிகளில் தூண் போன்றவர்கள் தான் வந்து அந்த வாய்ப்பு கேட்டு மனு கொடுத்திருப்பாங்க. அவர்கள் இவ்வளவு கேவலப்படுத்தப்பட்டதே கிடையாது. இன்றைக்கு வந்து அவ்வளவு அவர்களை வந்து கேவலப்படுத்தி இருக்கிறார்.